செல்லப்பிராணிகளை தகனம் செய்ய தனி தகன மேடை முதற்கட்டமாக மீரா பயந்தர், தானே மாநகராட்சிகளில் பயன்பாட்டிற்கு வரவிருக்கிறது. மகாராஷ்டிராவில் உயிரிழந்த செல்லப்பிராணிகளை தகனம் செய்ய தனி தகன மேடை அமைக்கப்பட்டு வருகிறது. மீரா பயந்தர் மற்றும் தானே மாநகராட்சியில் பணிகள் முடிந்துள்ளதையடுத்து விரைவில் மக்கள் பயன்பாட்டிற்கு வரவுள்ளது. இறந்த செல்லப்பிராணிகள் நாய், பூனை, வெள்ளை எலி, பறவைகள் மற்றும் பிற விலங்குகள் இறந்தபின் அவற்றின் உடல்களை சிறப்பாக முறையாக அடக்கம் அல்லது தகனம் செய்யாமல் ஆங்காங்கே வீசிவிட்டு செல்வதால் துர்நாற்றமும் நோய்களும் பரவ வாய்ப்பு உள்ளது. இதை தவிர்க்க நகர வளர்ச்சித்துறை வழிகாட்டுதலின்படி குப்பை மேலாண்மை மையங்கள் அருகில் சிறப்பு செல்லப்பிராணி சுடுகாடுகள் அமைக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் மற்றும் தற்போதைய போக்குவரத்து அமைச்சருமான பிரதாப் சர்நாயக் இரண்டாயிரத்து இருபத்து மூன்று ஜூலை மாதம் இந்த பிரச்சினையை சட்டசபையில் எடுத்துக் கூறி உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அவருடைய முயற்சிக்கு தற்போது வெற்றி கிடைத்துள்ளது. முதல் கட்டமாக தானே மற்றும் மீரா பயந்தர் மாநகராட்சி பகுதிகளில் செல்லப்பிராணிகளுக்கு தகன மேடை அமைக்கப்பட்டுள்ளதுடன் இறுதிச் சடங்குகள் செய்யும் வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இந்த தகன மேடைக்கு கொண்டு வரப்படும் உயிரிழந்த செல்லப்பிராணிகள் கியாஸ் சிலிண்டர்களால் எரியூட்டப்படும். தகன மேடை விரைவில் திறக்கப்படும். எதிர்காலத்தில் மற்ற மாநகராட்சி பகுதிகளுக்கும் விரிவுபடுத்தப்படும் என்று அமைச்சர் பிரதாப் சர்நாயக் தெரிவித்துள்ளார்.